Hello friends, welcome to Looty Naughty channel. இன்னைக்கு புரட்டாசி முதல் சனினால எங்கள் வீட்டில் கோவிந்தா கும்பிட போகிறோம்.
Govinda Govinda Govinda.
First நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டு வாசலில் தான் படைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால படிக்கோலம் போட ஆரம்பித்தோம். எங்கள் பாட்டி எப்போவுமே கோலம் ரொம்ப அழகாக போடுவாங்க. அதுக்கு மேலே நாங்கள் செம்மண் வச்சு டெக்கரேட் பண்ணோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் நாங்கள் தழு போட ஸ்டார்ட் பண்ணோம். தழு போடுறதுக்கு என்னென்னலாம் செஞ்சோன்னா, சக்கரை பொங்கல் செஞ்சோம், சுண்டல் செஞ்சோம், அதுக்கப்புறம் பாயாசம் செஞ்சோம். அதுக்கப்புறம் ஒரு இலையை போட்டு அதில் கொஞ்சம் சக்கரை பொங்கல் போட்டுக்கிட்டோம். இப்போ அதில் கொஞ்சம் வாழைப்பழத்தை நல்லா நசுக்கி போட்டுக்கிட்டோம். அதுக்கு மேலே கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கணும். தழு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அது சைட்லலாம் கொஞ்சம் போண்டா வச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் செஞ்சு வச்ச சுண்டலை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் போட்டு வச்சுருக்க படிக்கோலத்து மேலே அம்மன் விளக்கு வச்சு அதுக்கு முன்னாடி அந்த தழுவு வச்சு கும்பிட்டோம். வெளியே ஆப்பிள், சாத்துக்குடி, தேங்காய், வாழைப்பழம், மாவிளக்கு அதெல்லாம் வச்சு நாங்கள் ஏற்றுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் துளசி தண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் வெளியே வந்து கற்பூரம் ஒன்று ஒன்றா வச்சுட்டு வரலான்னு வச்சுட்டு வந்தோம். நாங்கள் மொத்தம் ஏழு கற்பூரம் வைப்போம். ஏன்னா ஏழு மலையாளன்றதுனால நாங்கள் ஏழு கற்பூரம் வைப்போம். வீட்டு வெளியிலேருந்து பூஜை ரூம் வரைக்கும் நாங்கள் ஏழு கற்பூரம் வைப்போம். அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்க பெருமாளை எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்காக செடியில் வச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்ற ஆரம்பித்தோம். அது கூடவே சாம்பிராணியும் ஊதுவத்தியும் ஏற்றி வச்சோம். அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சி அதில் வர தண்ணியை துளசியில் ஊற்றி வச்சோம். அதுக்கப்புறம் மாவிளக்கும் ஏற்றிட்டோம். இப்போ வெளியே வந்து ஒரு ஒரு கற்பூரமாக ஏற்றிட்டு வந்தோம். நம்ம ஏழு கற்பூரம் வச்சோம் இல்லையா, இப்போ அதை லைனாக ஏற்றிட்டு வரலாம்.
Govinda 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 Govinda.
அப்புறம் நாங்கள் கற்பூரம் ஏற்றி தீபாரதனை காமிக்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் எப்போவுமே சூரியனுக்கு தான் காட்டுவோம். அதுக்கப்புறமா வாசலில் வச்சு தீபாரதனை காமிச்சோம்.
Govinda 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 Govinda.
வாசலில் பூஜை பண்ணிட்டு பூஜை ரூம்குள்ளே பூஜை பண்ணலான்னு வந்துட்டோம். நாங்கள் வருஷம் வருஷம் எப்போவுமே ஒரு பேப்பரில் நாமம், சங்கு, சக்கரைலாம் வரைஞ்சி வைப்போம். அதுக்கு மேலே பூ, துளசி மாலைலாம் போடுவோம். அதுக்கப்புறம் பழம், பூ, குத்து விளக்கு இதெல்லாம் வச்சு ஏற்றுவோம். அப்புறம் வெளியே இருந்த பெருமாளை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வெளியே இருந்த படையலும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சிட்டோம். மாவிளக்கு, பழம், வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சிட்டோம். இதுதான் நாங்கள் பெருமாளுக்கு போட்ட படையல். நாங்கள் பெருமாளுக்கு என்ன நல்லா வச்சு படைச்சோன்னா சாதம், முருங்கைக்காய் சாம்பார், உளுந்து வடை, கடலப்பருப்பு வடை, பாயாசம், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு பொரியல், கொத்து வரங்காய் பொரியல். அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வச்சிருந்த தழு. அதுக்கப்புறம் நாங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணலான்னு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் கீழே இருக்க பெருமாளுக்கு பூஜை பண்ணோம். அதுக்கப்புறம் மேலே இருக்க எல்லா சாமிக்கும் பூஜை பண்ணோம். பூஜை முடிஞ்சோடனே நாங்கள் எப்போவுமே காக்காவுக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு வைப்போம். அதுக்காக எல் படையல்லேருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். காக்காவுக்கு வைக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். நாங்கள் எப்போவுமே காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிற இடத்துல அந்த இடத்துல கழுவிட்டு தான் சாப்பாடு வைப்போம். அதுக்காக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அந்த இடத்த கழுவிட்டோம். அதுக்கப்புறம் அந்த வாழையை அங்கே வச்சிட்டோம். கூடவே காக்கா குடிக்கிறதுக்காக தண்ணியும் வச்சோம். அதுக்கப்புறம் காக்காவை கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு துளசி தீர்த்தத்தை குடிச்சு ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாரும் லைனாக துளசி தீர்த்தத்தை குடித்தோம். என் தம்பிக்கு துளசி தீர்த்தம்னா ரொம்ப பிடிக்கும்.
ம், யம்மி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி எல்லாருக்கும் தழு ஊட்டி விட்டாங்க. அது ரொம்ப இனிப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
எங்க பாட்டி கையில சாப்பிட்டா சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம முக்கியமான வேலையான சாப்பாட்டில் உட்காந்துட்டோம். எங்கள் பாட்டி எல்லா டிஷ்ஷும் ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க.
வேற லெவல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்கள் Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.